இப்போ காட்டுதான் வரப்ப நோட்டிஃபிகேஷன்.
ம்.
ஆ காட்டுதான்னு பாருங்க. இன்னும் இல்லையா?
ம்.
காட்டிச்சாப்பா?
காட்டிச்சு, இதுலேயே காட்டிச்சு.
எதுலப்பா காட்டிச்சா?
சிஸ்டர்.
இதில் அன்னைக்கு ஹாய்மா, ஹாய் ஹாய் ஹாய். இருங்க, இந்த உங்களுக்கு நம்பர் மட்டும் பின் பண்ணிக்கிறேன். அப்பா அன்னைக்கு நம்பர் எப்படிப்பா சேவ் பண்ணோம்? இங்கே வா.
அப்பா, இது என்னப்பா நம்பர்? உனக்கு அந்த நம்பர் தலைகீழ தெரியுது.
ஃப்ரண்ட்டு கேமராவில் அப்படி தான் தெரியும். நான் இங்கே பின் பண்ணிடலான்னு பார்த்தேன். ஆனால் இந்த ஒரு ஃப்ரண்ட் கேமராவுக்கு வந்து முன்னாடி நம்பர் தெரியாது போல்.
ஆமாம்.
ஆ ஸோ ஃப்ரண்ட்டு கேமராவுக்கு தெரியல. இன்னைக்கு கொஞ்சம் ஒரு புது செட்டப்பில் பண்ணேங்க. ஃப்ரண்ட்டு கேமரா போட்டு நம்மளா கொஞ்சம் உங்களுக்கு நின்று இப்படி காட்டலாம், உங்களுக்கு கரெக்டாக தெரியும் இல்லையா? ஸோ கலர் உங்களுக்கு எதுவுமே டிஃப்ரெண்ட், உங்களுக்கு கொஞ்சம் கூட மாறாது. இப்போ நான் வேர் பண்ண சாரீ தான் இது. கலர் கொஞ்சம் கூட மாறாது. ஸோ அப்படி வச்சு பார்த்தேன்,
மாறவே இல்லை. அதே மாதிரி.
கலர் அப்படியே தெரியுது, கொஞ்சம் கூட மாறல. எனக்கு என்ன ஒரு 2 மணி நேரம் நான் நிற்கணும், பரவாயில்ல, நின்று கூட நான் ஷோ பண்ணுறேன்.
ஆனா நீ தலைகீழ தர்ற.
நான் தலைகளை தெரியும்ண்ணா?
இல்ல, இப்படி தெரியுது சிஸ்டர்.
ஐயய்யோ.
ஆமாம், இந்த சாரியோட முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் தெரியும், லெஃப்ட் சைடில் தெரியும் கரெக்டாக. லெஃப்டா ரைட் சைடில் தெரியும்.
ஓஹோ, ரைட் சைடு தெரியுது.
ஆனால் என்ன நம்பரு தான் பின் பண்ண முடியலையே. நம்பரு ஃப்ரண்ட்டு கேமராவுக்கு நம்பர் வைக்க முடியாதோ? வந்து செக் பண்ணு, சைடில் வா. நல்லா இருக்கு சிஸ்டர். என்னன்னா உங்களுக்கு அந்த வியூலாம் உங்களுக்கு கரெக்டாக தெரியும், உங்களுக்கு ஷேக் ஆகாமல் இருக்குல்ல, அதனால ஸ்டாண்ட் வச்சுட்டேன் ஒரே ஃபிக்ஸ்டாக. திருப்ப வேணாம், கரெக்டாக இருக்குப்பா, ஆங்கிள் கரெக்டாக இருக்குப்பா. லைட்டாக அப்படி திருப்புப்பா.
அதான் சார் கரெக்டா.
நம்பர் தெரியுதா உங்களால? தலைகீழ தெரியுது நம்பர். ஃப்ரண்ட் கேமராங்கும்போது தலைகீழ தெரியுது போல. ஆனால் கலர் பாரு கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட். ஐயோ அப்பா,
திருப்பி இப்படி ஒட்டிடலாமா?
போட்டு போட்டு நான் நம்பர் ஓட்டி.
இப்போ ஓட்டுறியா? இப்போ உங்களுக்கு எப்படி அவங்களுக்கு
நான் என்ன சொல்றேன், அப்படியே பிரிச்சுட்டு இப்படி திருப்பிற மாதிரி ஒட்டிடு.
<laughs>
அவ்வளவுதான்ப்பா.
அப்படிலாம் இல்லக்கா,
ஐயா, நீ ஒட்டிதான் பாரா.
இப்படி ஓட்ட சொல்றீங்களா?
ஒட்டி பாரு.
அப்படி இல்ல இல்லக்கா, இப்படி ஓட்ட சொல்றீங்களா?
அது மொத்தமா தலையில தெரியும்டா.
அக்கா, அது வந்து டார்க்கா இருந்து பேக் சைடுல இருந்து இப்படி ஒட்டினா தெரியும், நல்லா கரெக்டா தெரியும்.
எழுதிடலாமாடா? ஸ்கெட்சில் எழுதிடலாமா? அதாவது திருப்பி எழுதணும்.
அந்த பக்கம் எழுதி இந்த பக்கம் அது ரிஃப்ளெக்ஷன் தெரியணும் சிஸ்டர்.
அதான் சொன்னா எதுக்கு நீ சிரிக்கிற?
உங்களுக்கு எப்படிங்க தெரியுது? எப்படி ஜிலேபியை திருப்பி போட்ட மாதிரி எழுதணும். இப்போ
எழுதிடலாமா? ஸ்கெட்ச் எழுதிடலாமா? அதாவது திருப்பி எழுதணும்.
சவுண்ட் கம்மி.
உங்களுக்கு எப்படிங்க தெரியுது?
சரி, அதான் பண்ணுவாரு, பொறுங்க. இப்போ ஒட்டிட்டு இருக்குங்க.
நம்பர் வேணுக்கா உங்களுக்கு?
சரி இருங்க, அப்போ பண்ணிட்டு சரி, நீங்க சாரி கட்டினே இருங்க.
ஃப்ரண்ட் கேமரா நல்லா இருக்குதுங்க.
கவிதை வச்சு நானும் கவிதை ஒட்டிடுறேன்.
அப்படியாக்கா பண்ணிடுறீங்களா?
ஆமாம், ஆ, நான் இது பண்ணி நீங்க சாரி கட்டுறேன்.
ஏதாவது புது நம்பர் பழைய நம்பருக்கு போயிட போறாங்கக்கா.
உங்களுக்கு இப்போ வைக்கிறதுக்கு ஃபோன் வேணுமே, எங்க அந்த ஃபோனு?
என் ஃபோனுப்பா, என் ஃபோன் மட்டும் எடுத்து கொடுத்துரு. சரி, நம்பர் நோட் பண்ணுங்க. எனக்கு இந்த புது நம்பர், அதாவது லைவுக்கு மட்டும் ஒரு நம்பர் கொடுக்குறேன் சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து லைவுக்கு மட்டும் இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு 1 hour 2 hour இந்த லைவ் இருக்கும்.
நம்பர் போடுங்க.
இந்த லைவ்ல வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ சரிங்களா? அதாவது இந்த ஒரு 1 hour லைவ்ல நீங்கள் ஃபுல்லாக இருந்தீங்கன்னா நான் காட்டக்கூடிய சாரீஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷிப்பிங் ஃப்ரீ சரிங்களா? தமிழ்நாடுக்கு மட்டும். இப்போ நம்பர் மட்டும் தலைகீழாக அடிக்க முடியுமான்னு பாருப்பா. நம்பர் மட்டும் தலைகீழாக திருப்பி எழுத முடியுமான்னு பாரு. இல்லை இதை தலை கூடாதுக்கா. ஆ ஓகே ஓகே.
தண்டை
ஆ எப்படிக்கா மேலே வைக்கிறதுக்கா?
உங்க ஸ்டாண்டுக்கு நம்ம எப்படி வைப்போம், எப்படி நிற்கும் ஃபோனு? ஃபோன் எப்படி வச்சுக்க?
ஓ ஆ சரிக்கா சரிக்கா. அக்கா உன்ன அளவுக்குலாம் பார்த்தீங்களா? எங்கள் அக்கா வந்து எனக்கு ஸ்டாண்டெல்லாம் பாருங்கள் ரெடியாக வச்சுருக்காங்க.
நாங்கெல்லாம் தலைகீழ போடுவோம்.
இன்னும் இங்கே வச்சிடலாங்க, இன்னொன்று தூக்கிட்டு வந்துடுங்க. லைவ்ல பின் பண்ணுங்க சிஸ்டர். தங்க அதில் வைக்க முடியலடாமா, ஏறுங்க. யாரும் போயிடாதீங்க, அப்படியே இருங்க. நான் அந்த பக்கம் வந்து நம்பர் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன். யாரையும் இல்லைன்ட்டு போயிடாதீங்க, இங்கேயே தான் இருக்கேன். இதில் எப்படி நம்பர் வைக்கிறது? 300 பேர் இருக்கீங்க, யாராவது சொல்லி கொடுங்களேன். ஃப்ரண்ட் கேமராவுக்கு நம்பர் வைக்க முடியுமாப்பா? பாக்ஸ்குள்ளே போவா. யூடியூப்ல இருக்கிறன்றதா பேர் ஒன்றும் தெரியுறதில்ல. லைவ் ஸ்ட்ரீமில் பின் செய்ய. இப்போ இது நம்ம நம்பர் வந்து லாகின் பண்ணியிருக்கியா? Jegavaishu_Boutique அதை லாகின் பண்ணியிருக்கியா? அதில் நம்ம நம்பர் லாகின் பண்ணியிருக்கியா? அப்போ அதில் போயிட்டு எதுவும் பின் பண்ண முடியுமான்னு பாரு. சிஸ்டர் என்ன விஷயம்னா, நம்ம பேக் கேமராவில் போட்டால் நமக்கு பின் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் நான் பார்த்தேன். பட் வந்து கருத்து என் வகை பாணி பிங்க் பண்ணுங்க. கருத்து நமக்கு ஏதாவது டெக்ஸ்ட் பண்ணி பாருப்பா. வாட்ஸ்அப் நம்பர் போட்டு பார்ப்போம். வாட்ஸ்அப் 8080566. யாரையாவது ஃபோன் நம்பர் கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணி ஓகே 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 சிஸ்டர், மூன்றாம் பிறை சிஸ்டர், தேங்க்யூடாமா. நான் அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். 31018 Jegavaishu boutique only live WhatsApp வருதா? என்ன நான் போட்ட சேட் மட்டும் இல்லை, ஃபோன் நம்பர் போட்டால் வராதோ?
இது அம்மா பிரிண்ட் எடுத்துங்களா உங்களுக்கு?
கண்ணாடியில் ரெஃப்ளெக்ட். ஓ, செம்ம ஐடியா கொடுக்குறாங்க. கண்ணாடி வச்சிட்டோம்னா ரெஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி நம்பர் வந்து அப்படி சொல்கிறாங்க.
ஆமாம், திரும்ப நான் உங்களுக்கு.
நான் விக்னேஷ் கோயம்புத்தூரில் உங்கள் யூடியூப் சேனல்
தானே கேக்குறீங்க?
ம்.
அவன் பார்சல்ல போட்டு
பண்ணி தரீங்களா மேம்? பெய்டு. பிரதர், நீங்கள் அப்படியே நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க பிரதர். நீங்கள் ப்ரொமோஷன்லாம். ஐயோ வரல சிஸ்டர், அப்படியும் பண்ணி பார்த்துட்டேன். ஒன் சைட் பேப்பரில் மார்க்கரில் ரைட் பண்ணுங்க. பா தலைகளாக கொஞ்சம் எழுதி கொடுங்கப்பா, வேறு வழியே இல்லை. தெரிஞ்சுக்கிட்டு வரணும், நமக்கு தெரியாமல் வந்து நின்றுட்டு இருந்தோம்னா ஃப்ரண்ட் கேமரா போட்டால் எப்படி இருக்குது? சரி பண்ணி எங்கே வரேன், பேக் கேமரா வேணா போட்டு பாரு, வா. பேக் கேமரா போடு, வேறு வழி இல்லை. பேக் கேமரா போட்டோம்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக, அதாவது ஃப்ரண்ட் கேமரா நான் ஈஸியாக உங்களுக்கு எல்லாமே நான் ஷோ பண்ணிகிட்டே இருப்பேன். எனக்கு தெரியல என்ன நான் டிசைன்ஸ் காட்டுறேன் அப்படின்றது. பட் பேக் கேமராக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த 9 எப்படி 6 மாதிரி மாற்றி இருக்கணுமோ? புரியுது சிஸ்டர், நான் எழுதுறேன்ப்பா, கொடுங்கப்பா. கவிதா அப்படியே ஒரு மார்க்கர் பென் குடுறா, ஒரு A4 seat ஒன்று, ஒரு மார்க்கர் பென்னு நான் எழுதுறேன்.
அப்படியே உள்ளது பாரு, மார்க்கர் உள்ளது. அவர் ஏதோ பண்றாங்க.
யார் யார்?
LIVE
நான் எதுவும் நான் இது பண்ணிட்டு இருக்கேன்.
எப்படி தலைகள் எழுதுறது?
இதாயிப்பா.
ஐயோ எல்லாம் நான் தலைகள் நினைக்கிறேன்.
சிஸ்டர், இப்போ அந்த ஷீட் இருக்கு இல்லையா, பிரிண்ட் எடுத்தீங்கல்ல, அதுலயே இப்போ எல்லு அப்படின்னா அது அப்படி எப்படி இருக்கும் அதே மாதிரி எழுதுங்க.
ஆமாடா. புரியுதுடா புரியுதுடா, புரிஞ்சிச்சு.
அந்த ஷீட் எனக்கு அதுக்கு பேக் சைடு அப்படியே எழுதுங்க.
அப்படி எழுதிக்கலாமா?
இந்தா இந்தா மேல.
இதோடா.
அது ஒரு
இந்த பக்கம் நமக்கு தெரியுது இல்லையா? ஒய் எல் இப்படி அது எப்படி இருக்கோ அதே மாதிரியே எழுதுங்க.
அப்படியா? கவிதா ஒரு ஐடியா சொல்லிடுச்சு. இது என்னது? லைவ்
லைவ் ஒன்லி. அது
எல்லா
நம்மளுக்கு உல்டாவா இருக்கும், அவங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
தலைக்கீழ
ஆ ஆ. என்ன கவிதா இப்படி வருது?
அது சொல்லுது, நீ அப்படி எழுதிட்டு இருக்கியே, அது எப்படி அழகா வரும்?
ஐயோ, இல்ல காட்டுங்க.
வை வை. இல்லை, நீ ஒட்டு, எப்படி ஒட்டு?
இருங்க, ட்ரை பண்ணுவோம். எதா இருந்தாலும் கரெக்டாக.
இரு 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 கவிதா, ஒரே நிமிஷம்.
இல்லை, நான் எடுப்பேன்.
நம்பர் சொல்லுங்க. 80வா?
80
8ன்றது எப்படி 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 போட்டாலும் அது 8 தானே?
இருப்பா, எடுத்தா ஸ்ட்ரைட்டாக எழுதிட்டு தலையில மாட்டு.
இதை காட்டுங்க. 8 0ன்றது எப்படி போட்டாலும் 0 தானேங்க.
0 5
5ன்றத கோணையா போடணுமோ?
எல்லாரும் திரும்பி விட்டு போயிட்டீங்க.
5 6ஆ?
66 3 1
1 1 எப்படி போட்டாலும் 1 தானே?
1 தான். 0 அடுத்தது 0 1 8.
1.
இந்த 5யும் 66 மட்டும் தான் நேரா தெரியும், மத்தெல்லாம் அப்படியே தான் இருக்கும்.
ஆ அதுதான்
3 அப்புறம்
நேரா தெரியுதான்னு பாருங்க.
நீ வை.
ஓகேவா?
இது முதல்ல இன்னும் வரல, வெயிட் பண்ண, வரும், லேட்டாக தான்.
கரெக்டு
வை அவங்க.
வச்சிட்டேன்பா.
இல்லைப்பா, 8056631018.
கரெக்டாக தான் இருக்கு. 80.
எல்லாமே தலையில இருக்கு. அதாவது அவங்க போடுறவங்க இங்கிட்டு இருந்து போட்டுற போகிறாங்க.
ஆ.
இப்போ பாரு.
81, அதுதான் அவங்க ஃபர்ஸ்ட் போடுற நம்பரா இருக்கும்.
ஓ, அப்போ இந்த பக்கம் ரிவர்ஸ்லேருந்து வரணுமா? சரி, மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க.
அவர் ரெடி பண்ணி தரா, நீ ஸ்டார்ட் பண்ணுமா?
இல்லைக்கா, நம்பர் சொல்லணும்லக்கா. இல்லாட்டிப்பா ஒன்றும் இல்லை, இங்கே பாரு, நீ இந்த பேக் கேமரா போட்டு நம்பரை பின் பண்ணு. பேக் கேமரா போடு.
நான் உட்காந்துக்கிறத காட்டணும். புடவெல்லாம் காட்டுறது கஷ்டமா இருக்கு.
ம் ஆமாக்கா, இன்னும் கொஞ்சம்ப்பா. ஆ ஓகே,
ஓகே, உனக்கு கணக்கு வச்சுக்கோ.
பாரு, தெரியுதா? அந்த கலர் தெரியுதா?
இன்னும் கொஞ்சம் முன்னாடி காட்டு. அந்த டேபிள் எட்ஜ் வச்சுக்க நீ காட்டுறது கணக்கு.
ம்
ஓகேப்பா, ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா?
ம்.
அப்போ அதில் நம்பர் பின் பண்ணுங்க கீழே.
எதில் பண்ணலாம்?
இருங்க, போயிடாதீங்க, வந்துடுறேன்.
ம்.
உங்ககிட்ட இல்லைப்பா, இங்கே. எப்பயுமே இப்படி தானேப்பா பின் பண்ணுவோம்.
அக்கா, இதில் ஒரு மவுஸ் ஒன்று வச்சுருந்தீங்க, எங்கக்கா?
இது இங்கே தானேப்பா பின் பண்ணுவோம். இந்த பின் பண்ணுற ஆப்ஷனவே காணோம்.
வச்சுங்க, டேபிள் அப்படியே நவுத்திட்டு போனீங்க. இருக்கா?
இங்கே.
கீழே ஒரு நாள் இங்கே தான் இருந்திருக்கோம்.
இங்கே இருக்குங்க.
இருக்கா?
பா, ஃபோன் நம்பருக்கு ஏதாவது ஒன்று பண்ணுப்பா, இது வைக்க முடியல. ஆ இருக்கு, எடுத்துட்டேன். ஒரே செகண்ட்ங்க, இருங்க சிஸ்டர்ஸ், ஒரே செகண்ட்ப்பா. அக்கா நம்பர் சொல்லுங்க. 80.
நம்பராம்மா?
ஆமாக்கா. இப்போ நம்பர் சொல்லுப்பா.
80
566
566 31
31018க்கா.
18.
அப்பாடி, முடிந்தது.
உட்காடுறாங்களா பாருங்க, ஓடுறாங்க.
பாருங்க, ஐயோ ஓடுறா அவளே. ஓகே, நம்பர் தெரியுதா மட்டும் பாருங்கப்பா. காங்க.
இப்போ இங்கே ஒரு நாள் உட்காந்து நின்று பார்த்துக்கப்பா. இங்கே வாப்பா, நான் நிற்கிறேன்.
ம்.
பாரு, கொஞ்சம் பாருப்பா, சீக்கிரம். லைட்டாக ஜூம் பண்ணிக்கோ. ஓகேவா?
ம்.
ஆனால் கொஞ்சம் பிளர்ராக இருக்கே. நம்ம கார்மேகம் பாருங்கள். அக்கா நீ காஃபி போடலாம்க்கா. அப்பா இங்கே வந்து உட்காந்துக்க.
ஒரு கஸ்டமர் கேட்டாங்க, எதுக்கு இந்த கலர்?
ஏன்?
எல்லா இடத்துலையும் போட்டு
ஓகேவா?
ஆமா, அங்க வந்து உட்கார்றதுக்கு நான் புடிச்சிருவேனே லைவாவே.
ரொம்ப நேரம் நிற்க முடியாதுல்லப்பா. இப்போ வேணா ஃப்ரண்ட் கேமரா போட்டு பாருங்க. இப்போ நம்பர் போகுதா இல்லை நிற்கிதான்னு பார்ப்போம்.
இதுலயும் நம்பர் தெரியலையே.
நம்பர் தெரியலையா
உனக்கு தெரியுதா?
சிஸ்டர்? நம்பர் தெரியுதாப்பா? நம்பர் தெரியுது
லைவாவே.
சிஸ்டர். கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணிக்கோங்கப்பா. நம்பர் எழுதி கண்ணாடி வைத்து பார்த்தால் தெரியும்.
ஆ, எனக்கு தெரியல.
நம்பர் தெரியுதா சிஸ்டர்? நம்பர் தெரியுதாப்பா? நம்பர்ஸ் தெரியுதுங்களா? வாட்ஸ்அப் நம்பர் தெரியுதாப்பா? செவுத்துல பேப்பர் வச்சு எழுதுங்க, நேராக தெரியும். இல்லை பிரதர், ஆமாம் இப்போ வந்து பேக் தானேப்பா போட்டிருக்கோம். இப்போ நான் நேராக தெரியும். அதை எடுத்து எழுதி விட்டுங்க பின்னாடி. எடுப்பா,
அக்கா,
இந்த அந்த பிரிண்ட்டை கொடுத்துருங்கக்கா.
இந்தாங்க, இந்த இந்த இதை ஒட்டிட்டு வாங்க.
பேக் கேமரா தானே,
கரெக்டாக தெரியல.
ஆ.
இப்போ தெரியும்லக்கா. கொடுங்கக்கா. ஒட்டிக்குமா அப்படியே?
இது ஒட்டுதா பாரு.
எங்கே ஒட்டுது பார்த்துக்கப்பா. அங்கே தெரியுதான்னு பாருப்பா. மிரரில் ஆச்சு அந்த வீடியோவில் பாருங்க.
ம் ம். மேலே மேலே.
அது ஒட்டுதா பாரு, மேலே இது ஒட்டு.
ஆ, ஓகே ஓகே.
நான் என்ன நான் தெரியுமா?
நின்னா உனக்கு மேலே தான் இருக்கும். ம். அப்படின்னா நீ நிற்கும் போது தெரியாது. ம்.
மேலே ஒட்டுப்பா. ம்.
அது ஒட்டுதா பாருமா, நான் தரேன்டா. இந்தா இந்தா.
ஒன்றுக்கு வச்சுக்கோ. ஓகே தானே? Welcome back to Jegavaishu Boutique. மன்னிச்சிடுங்க, ரொம்ப நேரமாக வந்துட்டு ஏன்னா இந்த ஃப்ரண்ட் கேமரா, அதாவது ஒருத்தவங்க எப்பயுமே மொபைல் பிடிப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சரி இன்னைக்கு கொஞ்சம் செட்டப்லாம் மாற்றி நின்றுருக்கேன், ஒரு 1 ஹவர் நிற்கலான்னு சொல்லிட்டு. எதுக்காகனா உங்களுக்கு சிலருக்கு வந்து சரியாகவே அந்த வியூலாம் தெரிய மாட்டேதுன்னு சொன்னாங்க. அதனால் வந்து டிசைன்ஸும் உங்களுக்கு தெரியும், அது போக வந்து உங்களுக்கு கலரும் உங்களுக்கு கரெக்டாக இருந்தது. நான் பார்த்தேங்க பாருங்கள், ராமா க்ரீன் இப்போ நான் கட்டின சாரீ கலருங்க, கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகலை. சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஃபில்டர்ஸ் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? எரியலையா? நான் மண்டை மறைச்சு உங்களுக்கு முன்னாடியே பாருங்கள், பின் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். நான் மறைச்சிக்கிட்டேன்ப்பா, என் தலை மறைக்குது. லைட்டாக ஜூம் அவுட் பண்ணுங்கக்கா, லைட்டாக பண்ணி பாருங்க.
இது ஒட்டி பாரு. தலையில இருக்காக்கா?
ம்.
இல்லைப்பா,
ஜிப் பண்ணிடணும்.
ரெண்டே தலையில முடிச்சது.
ஆ
ஜூம் பண்ணணும்னா ஃபோன் எடுத்து பக்கத்துல.
ஓகேங்களா? இது வந்து சிவானி சாரி. சிவானி என்னப்பா மஸ்தானி அக்கா? மஸ்தானி சாரி. சிவானின்றது அது வேற.
கவிதா, இதெல்லாம்
ஸோ இது வந்து மஸ்தானி சாரி. இப்போ நான் சேம் இப்போ நான் வந்து வேர் பண்ண இந்த ராமா கிரீன் சரிங்களா? உங்களுக்கு சாரியோடைய பார்டர் செம்ம சூப்பரான சாரீங்க இது. சரிங்களா? இதில் வந்து இதை நான் சொல்ல போனால் அது ஒரு 2-3 டைம் நான் கட்டியிருப்பேன்.
ஒட்டி.
இந்த ஸ்டோன்ஸ்லாம் கொஞ்சம் கூட போக கிடையாதுங்க. பாருங்க, இதில் உங்களுக்கு எப்படி தெரியுதோ உங்களுக்கு சேம் அப்படியே தான் வரும். நல்ல ஒரு கட் ஒர்க் டிசைன் பார்த்துக்கோங்க. ஒரு சூப்பர்பான சாரீ. இந்த லைவ்ல பார்த்துக்கோங்க, நான் இதில் என்ன ஒரு நம்பர் கொடுத்துருக்கனோ அதுதான் வந்து இந்த லைவுக்கு மட்டும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து பழைய நம்பருக்கு போகாதீங்க, லைவுக்கு மட்டும் தனியாக நம்பர் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? 699 சிஸ்டர். அதாவது இந்த ஒரு லைவ் முடிகிற வரைக்கும் மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீ. சரிங்களா? ஸோ சீக்கிரம் நீங்கள் போய் ஆர்டர் பண்ணுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. கவிதா அப்படியே புது நம்பர் எடுத்து உட்காந்துக்கோங்க பக்கத்தில். ஆ நீங்கள் அங்கேயே கூட இங்கே இப்படி அப்படி உட்காந்துக்கோங்க. ஆர்டர் எடுங்க. ஒரு சூப்பர்பான ரெட் கலர் சாரீங்க. ரெட் கலர் அவைலபிளாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ரெட் கலருங்க. சேம் இப்போ நான் வந்து வேர் பண்ண சாரீ 699மா. 699, 699பா. 699 வரும். தமிழ்நாடுக்கு மட்டும் ஷிப்பிங் ஃப்ரீங்க. அதாவது இந்த 1 ஹவர் லைவுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் லைவ்ல வரவங்களுக்குலாம் கிடையாதுங்க. இந்த ஒரு லைவ் இப்போ நான் லைவ் போயிட்டு இருக்க மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீ. சரிங்களா? நான் ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு நான் கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட். இது ஒரு நவாப்புல கலர். இங்கே பாருங்க, எப்படி தெரியுதுன்னு பார்க்கலாம். கலர் சேஞ்சஸே இல்லைங்க. ஓ, கொஞ்சம் கூட கலர் சேஞ்ச் ஆகலை. ஒரு நவாப்பழ கலருங்க. 699.